மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம். கவனம் கவனம் கவனம்.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி கண்ணன் அவர்களின் ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கன்ற மாணிக்கம் நாடு கறிஞ்சிவலையபட்டி K V P நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே மன்னர்களின் தனி வரலாறு. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்ததுதான் எங்களது வரலாறு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கறிஞ்சிவலையபட்டி K V P நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒருவருக்கு இருவர் சரித்தவர்கள் அல்ல.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கண்ணன் அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கன்ற மாணிக்க நாடு கறிஞ்சிவலையபட்டி K V P நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்போ வந்திருக்க குமாரி பாண்டி சார்பாக சம்பந்த வயல் புஷ்பவன காளியம்மன் கோவில் துருவன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக இதோ வருகை தந்து விட்டார்கள். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி மணப்பட்டி மாவீரர் அழகு நினைவாக ஐயனார் ஆண்டிச்சாமி துணையோடு எம் கே எஸ் தன்மான படை வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக குமானி பாண்டி சார்பாக சம்பந்த வயல் புஷ்பவன காளியம்மன் கோவில் துருவன் காலை. அண்ணே வாடிவாசல் கொஞ்சம் விரைந்து கொண்டு வந்துருங்க, டீம் வந்துட்டாங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் ஆண்டது தனி வரலாறு. அது சிவகங்கை மாவட்டத்திற்கும் அந்த வரலாறு தான் என்பதை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
கண்டர மாணிக்கம் நாடு கேவிபி இணைந்த கைகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கண்ணனபுரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கன்ற மாணிக்கம் நாடு கறிஞ்சிவலையபட்டி KVP இணைந்த இணைந்த கைகள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் குமாரி பாண்டி சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சம்பந்த வயல் புஷ்பவன காளியம்மன் கோவில்
அந்த காளையினை
வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை மிக சிறப்பான முறையிலே எதுவாக பேசினாலும் அள்ளி கொடுக்கக்கூடிய குரல் வளம் எங்களுக்கு என்றைக்கும் குறையாது என்பதை உணர்த்திக் கொண்டிருக்கின்ற கள்ள நகர் பாக்கியா ஆடியோஸ் உரிமையாளர் அதில் பணிபுரிகின்ற அத்துணை வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உருவாக்கி உரித்தாக்கிக் கொள்கின்றோம். பாக்கியா ஆடியோஸ் கல்லல் நகர் கல்லல் நகர் கல்லல் நகர் பாக்கியா ஆடியோஸ் என்பது மிக சிறப்பான ஒரு பலிக்கு ஒளிபெருக்கிதா.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்மன் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு திருவிழாவிலே
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது. ஆறு நிமிடங்கள் ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சி தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
மிக சிறப்பான முறையிலே காலை முதல் மாலை வரை சிறப்போடு ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் மண்ணின் மைந்தர் கல்லல் நகர் பாக்கியா ஆடியோஸ் உரிமையாளர் அதில் பணிபுரிகின்ற அத்துணை ஊழியர்களுக்கு எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக குமாரி பாண்டி சார்பாக சம்பந்த வயல் புஷ்பவன காளியம்மன் கோவில் துருவன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி மணப்பட்டி மாவீரன் அழகு நினைவாக ஐயனார் ஆண்டிச்சாமி துணையோடு எம் கே எஸ் தன்மானப்படை
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவர் மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய்மார்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கண்ணன் ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையிலே அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கன்ற மாணிக்கம் நாடு கறிஞ்சிவலையபட்டி K V P நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள், இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே குமாரி பாண்டி சார்பாக சம்பந்த வயல் புஷ்பவன காளியம்மன் கோவில் துருவன் காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நாளூர் நாடு தமராக்கி மணப்பட்டி மாவீரன் அழகு நினைவாக ஐயனார் ஆண்டிசாமி துணையோடு எம் கே எஸ் தன்மான படை இது உள்ள வந்துட்டாங்க.
சிறப்பான காலையா.
டீம் அறிவிச்சா இப்படித்தான் வரணும்.
பட்ட பகலில் வெட்ட வெயிலில் வேர்வையாட நனைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் காக்கி சட்டையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
சிறப்பு.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கு இணங்க
காவல் வருகிறதற்காக வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த கல்லல் சரக ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்துணை காவல்துறை சொந்தங்களுக்கு
மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று
மருத்துவ சிகிச்சைக்காக வருகை தந்திருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்கள் மற்றும் குளோபல் ஹாஸ்பிட்டல் அத்துணை நிர்வாகிகளுக்கு என்னை அழைத்தால் அசுர வேகத்தில் உன் கண் முன்னே வந்து நிற்பேன் என்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற நூத்தி எட்டு குழு சார்ந்த அத்துணை சொந்தங்களுக்கு
மற்றும் தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களுக்கும்
வருவாய்த்துறை அதிகாரிகள், கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகள், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதிகாரிகள் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம், கடைசி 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 பத்து நிமிடம்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். அப்போ
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். மாட்டின் உரிமையாளர் கவனத்திற்கும் மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கும் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கண்ணன் அவர்களின் ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்தில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கன்ற மாணிக்கம் நாடு கறிஞ்சிவலையபட்டி KVP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க. கன்ற மாணிக்கம் நாடு கறிஞ்சிவலையபட்டி KVP நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். வாங்கப்போ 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 வாங்கப்போ. குமாரி பாண்டி சார்பாக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு மாறி இறைத்த அந்த பசும் பொன்னார் புகழ் ஓங்கிட சம்பந்த.